இது வரைக்கும் யாருமே செஞ்சிடாத புதிய சுவையில் snacks பண்ணியிருக்காங்க. உருளைக்கிழங்கும் carrot வச்சு பண்ணியிருக்கேன். Evening இல் snacks க்கு டீயோட வச்சு சாப்பிட்லாம், காலைல பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி சாப்பிட்லாம். எல்லா குழந்தைகளுக்குமே ஸ்கூல் லீவ் விட்டுட்டுங்க. ஸ்கூல் லீவ் விட்ட பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி வீட்டில் snacks பண்ணி கொடுங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராக Evening இல் snacks பண்ண போகிறாங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உருளைக்கிழங்கும் carrot வச்சு பண்ணியிருக்கேன் டிஃப்ரெண்ட்டாட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூல் லீவ் டயத்தில் இந்த மாதிரி குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. நிறைய snacks பண்ணி போட்டிருக்காங்க எங்கள் சேனலில். இதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். எங்களுக்கு டேஸ்டியாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. Snacks பண்ணதுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு தோலை சீவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வெளியில் வச்சா நம்மளுக்கு கருத்துரும், அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ துருவி எடுத்துக்கலாம். இதை இந்த மாதிரி துருவல் எடுத்து துருவி எடுத்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொடி கண்ணில் வச்சு துருவி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சு. இது இப்போ தண்ணி உடனே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுடணுங்க. தண்ணிக்குள்ளே போடலைன்னா கருத்துரும் உங்களுக்கு வந்து. அதனால் தண்ணியில் உடனே ஆட் பண்ணி ரெண்டு மூணு மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு மட்டும் வாஷ் பண்ணேன்னா அதில் இருக்க மாவு சத்து எல்லாம் போயிருங்க. நல்ல உறுதி உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நல்ல ரெண்டு மூணு மட்டும் கழுவி எடுத்தாச்சு. ஒரு ஜல்லடையில் போட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி ஒரு சொட்டு கூட இருக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு வடிகட்டி எடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் உருளைக்கிழங்க துருவி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு சல்லடையில் வடிகட்டி எடுக்கிறதுக்குள்ளே நம்ம பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆயிரும் நம்ம மசாலாலாம் சேர்க்கறதுக்குள்ளே. அது வரலையும் தண்ணி இறங்கட்டும். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை, கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது. ஒரு சொட்டுக்கான ஊற்றி இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பேசன் எடுத்திருக்கேன். இதில் வந்து கோதுமை மாவுங்க. கோதுமை மாவில் தான் பண்ண போகிறேன் நீ இன்றைக்கி. மைதா மாவுலேயும் பண்ணலாம். நீங்கள் கோதுமை மாவில் பண்ணாக்க ரொம்ப ஹெல்த்திங்க. அதனால் கோதுமை மாவில் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணி நம்ம தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் திக்காக பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அகலமான பேசனில் போட்டு பிசைங்க, சீக்கிரமாக ஈஸியாக பிசைஞ்சிடலாம். நம்ம சின்ன குண்டாஞ்சட்டியில் போட்டு பிசைஞ்சாங்கன்னா அரை மணி நேரம் ஆகும் பிசையதுக்கு. இது ரெண்டு சுற்றி சுற்றினாக்கே மாவு திரண்டு வந்துடும், பிசைஞ்சிடலாங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. ரெண்டாக எடுத்துக்கலாம். அப்புறமா ரெண்டாக எடுத்துருக்கதை அப்புறமா ரெண்டாக எடுத்தோம்னா நாலு உருண்டை கிடச்சி கொடுங்க நமக்கு. சேம் மட்டும் நாலு உருண்டை எடுத்தாச்சு. இதை இப்போ நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க.
எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் மை கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம முக்கி போடுறதுக்கு இதை கரைச்சி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அப்படின்னா நமக்கு நல்லா மாவு ஊறி வருங்க. உடனே கரைச்சி உடனே போட்டோம்னா நமக்கு வந்து அவ்வளோ இதாக இருக்காது. அதனால் கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வைக்கணும். ஃபஸ்ட்டு மாவை கரைச்சி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு திக்காக கரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு கரைக்கணும். இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கட்டியாக கரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு தண்ணியாக கரைச்சிட்டு இப்போ சப்பாத்தி கட்டையில் நம்ம நாலு உருண்டையும் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் மாவில் போட்டு பெரட்டிட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஒன்று போல் ரவுண்டாக தேய்ங்க. அது இல்லைன்னா ஏதாவது ஒரு டிஃபன் பாக்ஸ் மூடியோ இல்லாட்டிக்கோ ஒரு டப்பா மூடியோ வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சேமாட்டு இன்னும் சைடில் வந்து வெளியில் வரக்கூடாது. பூரணம் வச்சு நம்ம பண்ண போகிறோம். அதனால் ஒன்று போல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திண்ணமாக இருக்கணுங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப திண்ணமாகவும் இருக்கக்கூடாது. ஒன்று தேய்ச்சி எடுத்தாச்சு. இன்னொன்று தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு சப்பாத்திக்கு நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சுங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இதில் வந்து பூரணம் வச்சுக்கிடலாங்க. பூரணத்துக்கு வந்து ஒரு மசாலா ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வந்து நல்லா தண்ணி இறங்கிருச்சு. உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு carrot துருவி வச்சுருக்காங்க. இங்கே வெஜிடபிள் எதுனாலும் போட்டு பண்ணலாங்க. வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி நீள சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா ஒரு மிளகா, அப்புறமா இஞ்சி கொஞ்சம் துருவின இஞ்சி, மல்லித்தழைங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நான் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட போகிறேன். அதனால் ஒரு மிளகா போட்டிருக்கேன். உப்பு ஆட் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நம்ம எப்போ பூரணம் வைக்க போகிறோமோ அப்போ தான் அந்த மசாலாவாக சேர்க்கணுங்க. வெஜிடபிள்லாம் ஃபஸ்ட்டே நம்ம சேர்த்து வச்சோம்னா உப்பு போட்டு தண்ணி விட்டு வந்துடும். அதனால் லாஸ்ட்டில் உப்பு போடணும். அது இல்லைனாக்கா ஃபஸ்ட்டே மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா லாஸ்ட்டில் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ பண்ண போகிறேன், அதனால் உப்பு ஆட் பண்ணிட்டேன். இதுக்கு மசாலா வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், பெப்பர் பொடி அரை ஸ்பூனுங்க. எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். ஒன் பை ஒன்னாக பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிடலாம். ரொம்ப லேட்டாச்சுன்னா அவ்வளோத்துலேயும் தண்ணி விட்டு வந்துடும், அப்புறம் பண்ணது கஷ்டமாக இருக்கும். அதனால் லாஸ்ட்டில் உப்பு போட்டு பண்ணுங்கள். உடனே பண்ணதாக இருந்தால் நீங்கள் உடனே லாஸ்ட்டில் பண்ணி எடுத்துக்கோங்க. அடியில் வந்து பூரணம் வச்சாச்சு. மேலே அடுத்தால ஒரு சப்பாத்தி மாவை நம்ம மேலே அப்படி வச்சுக்கணுங்க. லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டு இதுக்கு மேலே ட டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பிரிட்ஜில் வச்சுருந்ததுனால கொஞ்சம் ஹார்டாகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியே எடுத்து வைங்க, கொஞ்சம் இளகிரும். உடனே எடுத்து பண்ணதுனால கொஞ்சம் திக்காக இருக்குங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நமக்கு இந்த மாதிரி தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப்பிங் மசாலா வச்சுக்கிடலாம். இந்த மாதிரி வ மசாலா வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு சப்பாத்தியை போட்டுக்கிடலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம க்ரீன் சட்னியை போட்டுக்கணுங்க. அரைச்சி வச்ச சட்னியை வந்து நம்ம மேலே ஆட் பண்ணிடலாம். இங்கே ரொம்ப நேரம் கழித்து பண்ணதாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் சட்னியில் வந்து கொஞ்சோண்டு லெமன் சாறு புழிஞ்சு ஊற்றுங்க. கலர் சேஞ்ச் ஆகாதுங்க, நல்லா கருத்துரும் உங்களுக்கு. வெறும் மல்லி தழை போட்டு அரைச்சிருக்கோம் நம்ம. நான் உடனே பண்ணிட்டேன் எல்லாமே, அதனால் நான் எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ மேலே அதுக்கு மேலே பூரணத்தை வச்சு ஒன்று போல் வச்சு விடணுங்க, வெளியில் வராத அளவுக்கு ஒன்று போல் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு சப்பாத்தியை போட்டுக்கலாம். ஒன்று போல் இருந்தால் தான் ஓரத்தில் வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணி விட முடியும். அங்கங்கே விலகி போச்சுன்னா அப்புறம் இப்படி அமுக்கி விட முடியாதுங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விடணும் ஓரத்தில். அப்போ தான் நம்ம வச்சுருக்க பூரணம்லாம் வெளியில் வராது. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஸ்டீமரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோங்க. ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக விடணும் ஸ்டீமரில் வச்சு. அதனால தான் உள்ளுக்குள்ளே வந்து சைடில் ப்ரெஸ் பண்ணி விடுதேன். இந்த மாதிரி ஸ்டீமரில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கங்க. எண்ணெய் தடவினாங்கன்னா நம்ம எடுக்கும்போது ஒட்டாமல் வருங்க. எண்ணெய் தடவியாச்சு. ஸ்டீமர் இல்லை அப்படின்னா ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. இதை வந்து இதுக்கு மேலே வச்சுக்கிடலாம். நான் கரெக்டான அளவுக்கு பண்ணியிருக்கேன். இப்போ கடாயில் தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. அதில் ஒரு ஸ்டாண்டை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பிளேட்டை வச்சு நம்ம மூடி வச்சிடணுங்க. ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. பிளேட்டை வெளியில் எடுத்து வச்சு நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு தான் நம்ம கட் பண்ணணும், சூட்டோடு கட் பண்ணக்கூடாது.
நல்லா ஆறிடுச்சுங்க. பத்து நிமிஷம் கழித்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். எடுத்தாச்சு நம்ம வெளியில். இதை இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. உள்ளுக்கு இருக்க மசாலாலாம் வெளியில் வராத அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் நாலாக கட் பண்ணணுங்க. சமோசா மாதிரி ஈஸியாட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு எடுக்கணுங்க. எண்ணெய் அடுப்பில் காஞ்சிக்கிட்டுருக்கு. எண்ணெய் ஹீட் ஆகிறதுக்கு வச்சுட்டேன்னா இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக எரியக்கூடாது, ஏன்னா கோதுமை மாவு சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆயிரும். உள்ளுக்கு இருக்க மசாலாவும் நமக்கு வேகணும். அதனால் அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மேலே கொஞ்சம் வந்து எண்ணெய் கொரி ஊற்றுங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்குங்க. இப்போ கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி கொடுக்கணும். போட்ட உடனே திருப்பக்கூடாது, திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரணுங்க. உங்கள் கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்குமோ அத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. சின்ன கடாயாக இருந்தால் ஒன்று ரெண்டு போட்டு எடுங்க. இந்த மாதிரி அகலமாக இருந்தால் மூணு நாலு வரைக்கும் போடலாங்க. ஒரு சைடு நல்லா ப்ரௌன் கலரில் வந்துட்டு பாருங்கள். மறுபக்கமும் நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு Evening ல snacks பண்ணியாச்சுங்க. யாருக்கெல்லாம் அந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.
பார்க்குறீங்க, நிறைய பேர் பார்க்குறீங்க, யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க. ஒரு லைக் மட்டும் பண்ணிவிட்டு பாருங்கள். டெய்லி நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து உடனே உடனே வருங்க. அடுத்தது ஒரு கடாயும் போட்டு ஒன் சைடு வெந்துருச்சு. இப்போ உள்ள குழந்தைகள் வந்து ஆரோக்கியமாட்டு சாப்பாடு பண்ணி கொடுத்தா தான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்கி கொடுத்தோம்னா உடம்ப சீக்கிரம் மட்டும் குணைக்கிறோம். குழந்தைகளுக்கு காய்ச்சல் ஏதாவது சைட் டிஷ் மாதிரி வரும். அதனால் வீட்டில் பண்ணி கொடுங்க ஆரோக்கியமாட்டு. எது சேர்த்தாலும் நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டைஜஸ்ட் ஆகும். நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. நம்ம எடுத்துக்கிடலாம். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டும். எல்லாம் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் நம்ம சேவ் பண்ணிடலாம். எம்மி எம்மி snacks ரெடிங்க. இதுக்கு வந்து டீயும் போட்டிருக்கேன், சாஸும் வச்சுருக்கேன், டொமேட்டோ சாஸு. அட்டகாசமாட்டு snacks பண்ணியாச்சுங்க. சாஸில் முக்கி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. சும்மாவே சாப்பிட்லாங்க. நம்ம எல்லாம் மசாலாவும் போட்டிருக்கோம், காரமும் இருக்குது உள்ளுக்குள்ளே, அப்படியே சாப்பிடலாம். தேவைன்னா நீங்கள் சாஸில் முக்கிக்கோங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. டீயும் போட்டாச்சு.
சூப்பராட்டு Evening ல snacks பண்ணியாச்சுங்க. உருளைக்கிழங்கு carrot வச்சு சூப்பராட்டு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.